Hello friends, welcome back to Pranesh Real Estate. நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு செம்மண் பூமியுடன் கூடிய நல்ல ஈல்டு இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸும் நல்லா நிறைந்திருக்கக்கூடிய பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டான எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஒட்டுமொத்த பரப்பளவு என்ன, இதில் எத்தனை போர் கிணறு இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலில் வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிறது ஒரு ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்க, திண்டுக்கல் to வத்தலகுண்டு செல்லக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெறும் ஒரு பதினஞ்சு வயசு தான், பதினஞ்சு வயசு ரேஷியோவில் தான் மரம் இருக்குது. சுத்த செம்மண் பூமி, நீங்கள் வீடு பயிர் வாழை எது வேணால் பண்ணிக்கலாம். வெறும் தண்ணிக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. வீடியோ பார்க்குறது தான் நான் சொ இந்த இடத்துல கூடிய ஒரு கிணறுங்க. கிணறு ப்ளஸ் மூணு போருமே வச்சுருக்காங்க. மூணு போர் எதுக்குன்னா இதுக்கு முன்னாடி ஊடு பயிர் வாழை போட்டிருந்தாங்க, அதுக்காண்டி வந்து மூணு போரும் போட்டிருந்தாங்க. போட்டு இப்போ தான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற ஈல்டு பார்த்திங்கன்னா மரத்தில் வந்து நல்லாவே ஈல்டு இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிச்சிருப்பேன். இந்த இடத்தோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துலேருந்து வெறும் அரை கிலோமீட்டரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு குளம் இருக்குங்க. ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய மூணு குளம் இருக்குது. கரெக்டாக பார்த்தா செம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வத்தல் செம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வத்தலகுண்டு போகக்கூடிய ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்ரு பைபாஸில் செம்பட்டிலேருந்து வத்தலகுண்டு ரோட்டில் நீங்கள் பைபாஸில் வந்து அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து கட் ரோடு உள்ள தார் ரோடு போகும். அந்த தார் ரோட்டு மேலே இருக்குது. இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டரில் வந்து ரெண்டு மிகப்பெரிய ஒரு ஊருமே இருக்குங்க. தார் ரோடு பேஸில் இருக்கிறனால போக்குவரத்துக்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாதுங்க. இடம் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் ஷேப்லேயே இருக்கும். ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நூற்றம்பது அடி இரநூறு அடி நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜும் கிடைக்குது. மரம் இளம் மரம், பாஞ்சு வயசு மரம், தரமான காப்பில் இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய காய் உ இப்போ உதிர்ந்து விழுந்த காய், மலைக்கு கீழே உதிர்ந்து விழுந்த காய். இந்த காயெலாம் பாருங்கள், இந்த எவ்வளோ சைஸில் இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு காயும் நல்லா ஒரு வெயிட்டோடய இருக்கும். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு முந்நூற்றி எண்பது கிராம் ரேஷியோவில் வந்து தேங்காய் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஓனர்கிட்ட நம்ம நேரடி சிட்டிங்கில் விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம்.
இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு வேணும், இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், சேனலில் வந்து லிங்க் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் நீங்கள் வந்தாலும் உங்களோட தோட்டத்தை வந்து விசிட் பண்ணுறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லேண்ட் கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.